ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஐயா கோயிலில் 9வது நாள் திருவிழா. இப்போ மணி 7 மணி ராத்திரி. எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் குளிச்சுட்டு தான் விளக்கு பற்ற வைப்பேன். ஏன்னா காப்பு கட்டினதுனால நம்ம குளிச்சுட்டு தான் விளக்கு பற்ற வைக்கணும். விளக்கை பற்ற வச்சுட்டு கிளம்பிட்டேங்க. என்னதான் இருந்தாலும் நெத்தியில் நாமம் போட்டால் தாங்க அந்த நெத்திக்கும் முகத்துக்குமே அழகு. கோயிலில் வந்து மணி அடித்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாங்கள் சீக்கிரமாக போகிறோம். வீடியோவில் பாருங்கள் பூஜை எப்படி நடக்குன்னு.
ராமர்விற்கும் இப்பம் வந்த நாராயணர் எங்கும் நிறைந்தவர் ஏகமயமானவர் நமக்கு உதவி செய்ய வந்தவர்தான் உயிருக்கும் எங்கள் ஐயா. முன்னுள்ள ராமர்விற்கும் மோகவடி வானவிற்கும் உச்சையுள்ள ராமர்விற்கும் இப்பம் வந்த நாராயணர் எங்கும் நிறைந்தவர் ஏகமயமானவர் நமக்கு உதவி செய்த உயிருக்கும் எங்கள் ஐயா.
கும்மி அடித்து பாட்டெல்லாம் படித்து முடிச்சாச்சு. இனிமேல் என்னங்க, வயிறார சாப்பிட வேண்டியதுதான். விரத சாப்பாடு கோயிலில் தான் சாப்பிடுவோம். பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்ன மாதிரி ஓடி போய் சாப்பாடுக்கு உட்காந்தாச்சு. ஃபஸ்ட்டு ஆளாக ஃபஸ்ட்டு பந்தியில் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். எப்போவுமே அதான், சாப்பாடு தானே ஃபஸ்ட்டு முக்கியம். ஏன்னா விரதம் காலையிலேருந்து இருக்கும், பசி தாங்க முடியாது. அதனால் நல்லா சாமியை வேண்டி கும்பிட்டுட்டு ஐயாவை நினச்சி சாப்பாடை அள்ளி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.